இப்போ உதாரணத்துக்கு எங்கள் தமிழர் மரபு சந்தையில் ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உணவுப் பொருள் இங்கே கிடைக்கும்.
ஓ.
நீங்கள் வந்து சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகலாம். வெறும் விவசாய உணவுப் பொருள் மட்டும் கிடைக்காது, சாப்பிட்றது மட்டும் கிடைக்காது.
மொத்தமா ம், ம், ம்.
விவசாயத்துக்கான நிலையில இடி பொருளுமே இப்போ புண்ணாக்குன்னா ஏழு வகை புண்ணாக்குமே எங்ககிட்ட இருக்கும். நாங்கள் எப்படி எங்கள் உணவுகளை நாங்கள் பார்க்குறோன்னா, ஃபஸ்ட்டு நான் விளைஞ்சதை நான் சாப்பிட்றேன், அப்புறம் என்னோட உற்றார் உறவினருக்கு தரேன், என் தெருக்களுக்கு தரேன், ஊருக்கு தரேன், அடுத்ததான் அது வணிகத்துக்கே கொண்டு வரேன். ஆனால் இங்கே மலைகள்லேயே வந்து அந்த பாரம்பரிய நெல் சிகப்பரிசிகள்லாம் இருக்குது.
கள்ளிமடையான் ஒரு அரிசி இருக்கு. அந்த அரிசியில பூண்டு கலந்து கள்ளிமடையான் பூண்டு முறுக்கு சேரும்.
இந்த பண்ணையில் வளர்க்குறது இதே கோழி அது வந்து பார்த்தீங்கன்னா பொசு பொசுன்னு இருக்கும். இந்த ரெக்கையை விரித்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையில் வந்து ரத்த ஓட்டம் கிடையாது. இந்த ரத்த ஓட்டம் நரம்பு வராது அதுக்கு. இந்த மாதிரி மஞ்சள் வராது, வெள்ளையாக வரும்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப தர்மபுரியில தமிழர் மரபு சந்தை அப்படிங்கிற ஒரு சந்தையில இருக்கோம். இந்த சந்தை வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தர்மபுரியில் நடத்தப்படுது. காலையில ஆறு மணில இருந்து அஹ், மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த சந்தை திறந்திருக்கு. இவங்க இங்க செ- சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, நாங்க வந்து நஞ்சில்லாத உணவு, எளிய உணவு, அதே நேரம் சுவையான உணவு குறைந்த விலைக்கு எங்களால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட தமிழர் மரபு சந்தையினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு உமாசங்கர் இருக்காரு. அவர்கிட்ட நம்ம பேசலாம்.
வணக்கம்.
இங்க தர்மபுரியில வந்து தமிழர் மரபு சந்தை அப்படின்னு வந்து ஒரு சந்தை நடத்திட்டு இருக்கீங்க. இங்க என்ன மாதிரியான பொருட்கள் கிடைக்கும்? ஏன் அது வந்து தமிழர் மரபு சந்தை அப்படிங்கிற ஒரு பெயருக்குள்ள கொண்டு வந்து?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எல்லாருக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனை எங்களுக்கு இருந்தது.
ம். சரி.
விவசாயம் பண்ணிடுறோம், அதை வந்து வணிகம் பண்ணுறதுல ஒரு சிக்கல் வரும்.
ம். சரி.
அப்போ வந்து இதை வணிகத்துக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லி, அதனால் நம்ம இங்கே ஒரு நம்ம பொருளை வந்து காட்சிப்படுத்தலாம்.
ஓ.
நாங்கள் எப்படி எங்கள் உணவுகளை நாங்கள் பார்க்குறோன்னா, ஃபஸ்ட்டு நான் விளைஞ்சதை நான் சாப்பிட்றேன், அப்புறம் என்னோட உற்றார் உறவினருக்கு தரேன், என் தெருக்களுக்கு தரேன், ஊருக்கு தரேன், அடுத்ததான் அது வணிகத்துக்கே கொண்டு வரேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இதை ஒரு சந்தைப்படுத்துதல்னு ஒரு எண்ணத்துக்குள்ளே வந்தோம்.
சரி.
அப்போ வந்து மரபு சார்ந்து எதனா பண்ணலாமா? மரபுன்னு சொல்கிறது ஏன் அந்த வார்த்தைன்னா, நாங்கள் இயல்பாகவே ஒன்று நம்புகிறோம்.
ம்.
நான் ஒரு இவ்வளோ வருடம் இந்த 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 இடத்து இந்த சூழலில் வாழ்ந்துருக்குன்னா, என் உடம்பு இந்த காற்றுக்கும் இந்த வெப்பத்துக்கும் இந்த தண்ணிக்கும் அடாப்ட் நல்லா இருக்கு.
ம். ம், ம், ம்.
இப்போ நான் புதுசாக ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது எனக்கு சிக்கல் இருக்கலாம்.
ஆ.
ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போகும்போதோ வேற எங்கேயோ போகும்போது எனக்கு சிக்கல் இருக்கலாம். அப்போ இங்கே விளையக்கூடிய சாப்பிடும்போது நான் நல்லா தான் இருக்க முடியும்.
ம், ம், ம்.
இது இயல்பான ஒன்று தான். இது வந்து எந்த சூடோ சயின்ஸ்லையும் யாரும் சேர்த்திட முடியாது. சிறுதானியம்னா தமிழ்நாட்டிலே தர்மபுரி தான் சிறப்பான ஊர்.
ம்.
இங்கே மூணு விதமான டிராபிக்கல் ரீஜன் இருக்கும். ஹில்ஸ் இருக்கும், உங்களுக்கு வந்து ஃப்ளாட்டும் இருக்கும்.
ம்.
நீங்கள் வந்து வானம் பார்த்ததுல விளையக்கூடிய ஹில்ஸில் உங்களுக்கு சாமையோ கேழ்வரகோ இல்லை வந்து சோளமோ கம்புவோ அற்புதமாக வரும். கீழே வந்து அரிசிகள் வரும். ஆனால் இங்கே மலைகள்லேயே வந்து அந்த பாரம்பரிய நெல் சிகப்பரிசிகள்லாம் இருக்குது.
ஆ.
அதை மலை நெல்னு சொல்லுவாங்க, வர நெல்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ.
வறண்ட பிரதேசத்துல அப்படியே விதைச்சிருவாங்க.
சரி.
ஆறு மாசம் ஆகும் அது.
ம்.
இப்போ இந்த வத்தல் மலையா இருக்கு. எனக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நண்பர் பொம்படியில இருந்து சொல்றாரு, அவரோட சின்ன வயசுல அவங்க ஊர்ல பண்டிகை இருந்தா வத்தல் மலை போய் அந்த நெல் வாங்கிட்டு வந்த ஒரு மூட்டை அதை குத்தி எடுத்து அதுல முறுக்கு சுட்டு சாப்பிடுவாங்களாம்.
ம். ம்.
அவ்வளோ சுவையா இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி நான் முறுக்கை நான் இதுலயும் அவரோட இப்போ ஒரு அவருக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகும், நான் இதுவரையும் சாப்பிட்டதே இல்லை, நான் பத்து வயசுல சாப்பிட்ட முறுக்கை அந்த மாதிரி இந்த இந்த மாவட்டத்துல வந்து அவ்வளோ இருக்கு.
ம். ம்.
சாமை அதிகமான விளைச்சல் இருக்கிற மாவட்டம் இது.
ஆ.
நீங்க ஒகேனக்கல்ல இருந்து மேட்டூர் பேக் வாட்டர்ல இருந்து ஒகேனக்கல் வரலையும், ஒகேனக்கல்ல இருந்து தளி வரலையும் ராயக்கோட்டை அந்த பெல்ட் இருக்கும்.
ம். Okay, okay.
Thenkani கோட்டை, இந்த அந்த பாலக்கோடு, மாரண்டஹள்ளி, பஞ்சப்பள்ளி, இந்த ஃபுல் பெல்ட்டு மேலே டிராபிக்கல் எப்படி இருக்கும், மலையும் இருக்கும் பள்ளமும் இருக்கும்.
ம். ம். சரி.
அங்கே விளையக்கூடிய சாமைகள் வந்து அவ்வளோ சுவை இருக்கும்.
ம். புரியுது, புரியுது. அப்போ நீங்க சொல்றத வச்சு பார்த்தா, அப்ப இந்த மாவட்டத்துல மட்டும் தான் நீங்க செயல்ப
ஆமாம், நான் இந்த இந்த ஆறு வருஷமாவே நாங்கள் வெளி மாவட்டத்துக்காரங்களை வந்து நாங்கள் சந்தைக்குள்ளே அனுமதிக்கிறது இல்லை.
ஏன் அப்படி என்ன காரணம்?
நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி. நானே சொல்லுவேன், உங்களால் நாங்கள் எல்லா வாரமும் சந்தைப்படுத்துகிறோம், கண்டிப்பாக நீங்கள் எல்லா வாரமும் இங்கே வந்து அட்டன் பண்ண முடியாது.
ம்.
அடுத்தது உங்களால் அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ அதுக்கான எஃபர்ட் போடணும்.
ம்.
இப்போ எங்கள் நண்பர்கள் நிறைய பேர் சென்னைக்கெல்லாம் போவாங்க சனிக்கிழமை.
ஆ.
அவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமம், அது மனித உழைப்பு சிரமம், பணம் விரயம்.
ம், ம்.
அதனால் எல்லா ஊர்லேயும் இது நடக்கணுன்றது ஒன்று இருக்குது.
ஆ.
அப்போ நாங்கள் சொன்னோம், இங்கே இருக்கிற இந்த லோக்கல் மக்களோட சேர்ந்து செய்யும்போது நம்ம வந்து நல்ல உணவை நல்ல ரீசனபிள் ரேட்டுக்கு தர முடியும்.
ம்.
இப்போ என்னோ என்கிட்ட இருந்து ஒரு வியாபாரி வாங்குற ரேட்டுக்கு நானே வித்தேன்னா எனக்கு பயங்கர லாபம். விவசாயத்துக்குமான இடுபொருள் இங்கே எல்லாமே கிடைக்கும்.
ஒட்டு மொத்தமா
வெறும் விவசாய உணவுப் பொருள் மட்டும் கிடைக்காது, சாப்பிட்றது மட்டும் கிடைக்காது.
ம், ம், ம்.
விவசாயத்துக்கான எல்லா எல்லா இடுபொருளுமே இப்போ புண்ணாக்குன்னா ஏழு வகை புண்ணாக்குமே எங்ககிட்ட இருக்கும்.
அதாவது இப்ப விவசாயிகளுக்கும் வந்து ஒரு அவங்க விளைவிக்கிற பொருள வித்த மாரி ஆச்சு. அத வாங்கி ஆரோக்கியமா செஞ்சவங்களுக்கும் வந்து குறைந்த விலையில குடுக்க முடியுது அப்படிங்கிறது ஒரு பேசிக்.
ஆமாம்
இப்ப நீங்க வந்து இத நல்லா நஞ்சில்லாத ஒரு உணவுன்னு சொல்றீங்க. ஆனா இங்க சமைக்க வர போடுற பொ உணவுப் பொருட்களுமே நஞ்சில்லாததுன்னு எப்படி நீங்க உறுதி
ஆமாம். ஏ ஏன்னு கேட்டால் இங்கே இருக்கிற அந்த நூற்றுக்கணக்கான விவசாயிகள் இருக்காங்களே, அவங்க அந்த பொருளை விளைவிச்சு இங்கே தான் வச்சுருக்காங்க.
ம். ஆ.
அந்த பொருளை தான் வாங்கி இங்கே சமைக்கிறவங்களாம் சமைக்கணும்.
அதாவது வெளிய வந்து எந்த பொருளும் கொண்டு வரக்கூடாது.
ஆமாம், அவங்க வந்து ஏதோ ஒரு ஸ்டோரில் போய் இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அவங்க பொருளை வாங்கிட முடியாதுங்க. இப்போ உதாரணத்துக்கு எங்கள் தமிழர் மரபு சந்தையில் ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உணவுப் பொருள் இங்கே கிடைக்கும்.
ஓ!
நீங்கள் வந்து சாப்பிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
ஆ.
அது எந்த ஒரு உணவு திருவிழாவுக்கும் அப்படி கொடுத்துடவே முடியாது.
ஓகே.
அது வந்து ஒரு சாதாரண இந்த சந்தையிலேயே அதை செய்ய முடியுது. உதாரணத்துக்கு ஏற்காடுலேருந்து வரக்கூடிய முடவாட்டுக்கால் கிழங்குலேருந்து கிழங்கு வரை ஏற்காடில் என்னெல்லாம் கிடைக்குதோ ஏற்காடில் நம்ம டீம் இருக்காங்க, அவங்க அந்த பொருட்களை எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். ம். சரி. ம்.
இங்கே இருக்கிற யாராவது ஒரு விவசாயிகிட்ட இருந்து தேங்காய் பருப்பு வாங்கி அவர் ஆட்டி அது எண்ணெய் எடுத்துப்பார், தேங்காய் எண்ணெயில் செஞ்சு கொடுப்பார், நேந்திரம் பழம் போடுவார்.
ம். ஓ! ஓகே. எண்ணெ முதற்கொண்டு இங்க தான் வாங்கணும்.
அங்கே ஏதோ ஒரு விவசாயிகிட்ட இங்கே இருக்கும்.
இங்க இருக்கும். ம்.
நெக்ஸ்ட் என்னன்னா, அவங்க கடையில் போய் வாங்கினா ஒரு இரநூறுவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் இந்த விவசாயிகிட்ட வாங்கி அவர் செஞ்சு அது நூற்றி ஐம்பது ரூபா தான் அவருக்கு அடக்க விலையே வரும்.
ஓ!
ஆக்சுவலி அவருக்கு ரொம்ப லாபம் அது.
மரபு சந்தையிலேயே செக்கு வச்சிருக்கிறவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க, மில்லு வச்சிருக்கிறவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க.
செல்வகுமார், தருமபுரிங்க. நம்ம தருமபுரியில் பார்த்தீங்கன்னா மரச்செக்கு எண்ணாடுற மரச்செக்கு மிஷின் நாங்கள் வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு மிஷின் போட்டு ஓட்டிகிட்டு இருக்கோம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கடலை, எள்ளு, தேங்காய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விவசாயிங்கிட்ட இருந்து வாங்குகிறோம். விவசாயிங்கிட்ட இருந்து வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல த தரமாக கொடுப்பாங்க அவங்க பொறுத்த வரைக்கும். அந்த தரத்தான பொருளை வாங்கி நம்ம கடலைக்கொட்டை, எள்ளு, தேங்காய் இதெல்லாம் எடுத்துட்டோம்னா மரச்செக்கில் போட்டு நம்ம எண்ணாடி தமிழர் மரபு சந்தையில் நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
வணக்கம், என்னோட பேர் ஜெயக்குமார். கடந்த ஏழு வருடங்களா மரபு சந்தையில தின்பண்டங்கள் கடை போட்டுட்டு இருக்கோம். ஆஹ் நாம செய்யற தின்பண்டங்கள் எல்லாமே பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள், ஆஹ் செக்கில் ஆட்டின க கடலை எண்ணெய் பயன்படுத்தி செய்கிறோம். இனிப்பு வகைகளுக்காக கரும்பு சர்க்கரை, பனவெல்லம், வெல்ல, உருண்டை வெல்லம் இது எல்லாமே நாம பயன்படுத்திக்கிறோம். நாம இருபதுக்கு மேல இருக்கிற தின்பண்டங்கள் வந்து இங்க வந்து இங்க விற்பனை விற்பனைக்காக கொண்டு வரோம். அந்த தின்பண்டங்கள் பார்த்தா பாரம்பரிய அரிசியில தூய மல்லி அரிசியில மிளகு சேர்த்து ஒரு முறுக்கு மாதிரி செய்கிறோம், மிளகு முறுக்கு. தங்கச்சம்பா அரிசியில தேங்காய் பால் கலந்து தேங்காய் பால் முறுக்கு செய்கிறோம். கள்ளிமடையான் ஒரு அரிசி இருக்கு, அந்த அரிசியில பூண்டு கலந்து கள்ளிமடையான் பூண்டு முறுக்கு செய்கிறோம். அது இல்லாம திணை முறுக்கு, அறுபதாங்குருவை தட்டை, அதிரசம் வந்து மாப்பிள்ளை சம்பா, காட்டுயானம், க கருங்குருவை இந்த மாதிரி அரிசிங்கள்ல அதிரசம் செய்கிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு நேரத்துக்கு எந்த அரிசி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்தி இதை செய்வோம். கருப்பு கவுனி அரிசியில ஸ்பெஷலா அல்வா மாதிரி செய்கிறோம். கருப்பு கவுனி அரிசி தேங்காய் பால் கலந்த அல்வா, திணையில மைசூர் பாக்கு, கம்புல மிக்சர் செய்கிறோம், திணையிலையும் மிக்சர் செய்கிறோம். இங்க நம்ம கிடைக்கிற பொருட்கள் எல்லாமே விவசாயிங்க கிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் பாய்க்கிறோம். சந்தைக்கு விவசாயிகள் அரிசி இது எல்லாமே எடுத்துட்டு வராங்க, அவங்க கிட்ட இருந்து பொருட்களை நாம வாங்கிக்கிறோம்.
என்னோட பேர் செந்தில்குமார். நான் இங்கே தருமபுரி தான். நாங்கள் வந்து இந்த சந்தை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தோம். அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. சந்தையில் வந்து முடிஞ்ச வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதமான பொருட்கள் எல்லாம் இங்கே கிடச்சிரும். அதில் நிறைய வந்து இங்கே இந்த ஏரியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய மக்களோட பொருட்கள் தான் எல்லாமே, விவசாயிகளோட பொருட்கள் தான். அவங்கக்கிட்ட நேரடியாக வாங்கி நாங்களே மதிப்பு கூட்டி இங்கே நாங்களே விற்கிறோம். அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து அதிகமான பணம் வந்து கொடுக்குறோம். இங்கே வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து தரம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பொருட்கள்லாம் வாங்குகிறோம். அவங்க அவங்க தோட்டத்தை போய் பார்த்து அவங்க உண்மையிலே இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்களா அப்படின்றது எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க கிட்ட வந்து நாங்கள் பொருட்களை வாங்குகிறோம். அப்போ இங்கே வந்து உற்பத்தி ஆகிற பொருட்களை வந்து நிறைய வந்து இன்னைக்கு மாறி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குது அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து மாறி இயற்கை வழி வேளாண்மை மூலியமா நிறைய பொருளை உற்பத்தி பண்ணி தர இடத்துக்கு வந்திருக்காங்க.
வணக்கம், என்னோட பேர் வந்து அமர்நாத். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெல் ரகங்கள், நிறைய பாரம்பரிய விதைகளை நாங்கள் விதை பெருக்கம் பண்ணி அதை நிறைய விவசாயிகள் கூட பகிர்ந்து அதை இன்னும் பெருக்கம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நாங்களே நேரடியாக அரிசியை வந்து அரைச்சி நேரடியாக கொடுக்கறதுனால எந்த ஒரு இடைத்தரகரும் இல்லாமல் நம்ம தமிழர் மரபு சந்தை மூலிமா சந்தைப்படுத்துறதுனால நல்ல லாபம் கிடைக்குது. நானே சொந்தமாக இலுப்பம்பூ சம்பா, ரத்தசாலி, அப்புறம் தங்கச்சம்பா, தூய மல்லி, அப்புறம் சீரக சம்பா, அப்புறம் வந்து கருப்பு கவுனி, காலாபட்டி, அப்புறம் வந்து வாசனை சீரக சம்பான்னு சொல்லிட்டு நிறைய ரகங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீரக சம்பா, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மணி சீரக சம்பா, காலாஜீரா, இந்த மாதிரி பல பாரம்பரிய நெல் ரகங்களை நாங்கள் சொந்தமாக விளைஞ்சி கொடுக்குறோம்.
என்னுடைய பேர் பூபால். நாங்கள் வந்து இந்த நாட்டுக்கோழி வந்து தோட்டத்திலேயே விட்டு வளர்க்குறோம். ஆரியம், கம்பு, சோளம், நெல், இந்த மாதிரி தானியம், அரிசி இந்த மாதிரி போட்டு தான் வளர்க்குறோம். அரிசி கோழி தீவனம் விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கெமிக்கல் கலக்கிறான்றதுனால அது நாங்கள் வாங்கி போடுறதில்ல. இதெல்லாம் பெருவடை கோழி. இது வந்து ஒரு கோழி வந்து மூன்றரை கேஜி வரைக்கும் வரும். இந்த கோழி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நிறைய உண்டு. அந்த பண்ணை கோழி வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா, கிலோ இரநூறு, முந்நூறு, முந்நூற்றம்பதுன்னு, அதெல்லாம் பூரா சுத்தமாக ப நிழலில் வச்சு பண்ணையில் வளர்க்குறது. அது பூரா மருந்து இன்ஜெக்ஷன் மூலமாக வளர்றது. அது இந்த கோழி வந்து இந்த கோழி வளரணும்னா அந்த கோழி வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகணும். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மாதத்துல சேவல் இது. பாரு, இதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கெல்லாம் ஒரு எட்டு மாதத்த கோழி. அந்த கோழி வந்து நாற்பது நாள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ வரும். அந்த நாற்பது நாள் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வருதுனாக்கா அது முழுசும் மருந்தில் வளர்றது. இந்த பண்ணையில் வளர்க்குறது இதே கோழி. இந்த காலை பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து இது தரையில் முள்ளுல நடந்து கால் முரடாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா பொசு பொசுன்னு இருக்கும். இந்த ரெக்கையை விரித்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கையில் வந்து ரத்த ஓட்டம் கிடையாது. இந்த ரத்த ஓட்டம் நரம்பு வராது அதுக்கு. இந்த மாதிரி மஞ்சள் வராது, வெள்ளையாக வரும். அதே மாதிரி கறி வந்து இப்போ வெட்டினீங்கனாக்கா பீஸ் பீஸாக பிஞ்சு போயிடும், நஞ்சு போயிடும். அது இது வந்து பீஸாக வெட்டினா கேக்கு மாதிரி வருது. அந்த பண்ணைக்கோழியில் வந்து அந்த இல்லாத நோயெல்லாம் உருவாக்கும்.
நாங்கள் வந்து உயிரோட இருக்கிற மீன் கொண்டு வந்து கொடுக்குறோம். ஏரியிலேருந்து பிடிச்சிட்டு வந்து டேங்க்கில் வச்சு இங்கே கஸ்டமருக்கு ரெகுலராக உயிர் உயிரோட இருக்கிறதா கொடுக்குறோம். இங்கே வந்து பிளாஸ்டிக்கோ கவர்ஸோ யூஸ் பண்ணக்கூடாது. எதாக இருந்தாலும் பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து தான் எடுத்துகிட்டு போகணும். டேஸ்ட் வந்து மீன் உயிரோட இருக்கும்போது சாப்பிடும்போது அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
என் பேர் செல்வி. நான் பி ஜெட்டலி ரயில்வே கேட்டுக்கிட்ட இருந்து வந்துட்டு இருக்கேன். நான் இங்க வந்து முருங்கைக்கீரை பொடி, முடக்கத்தானு, தூதுவளை, ஆவாரம்பூ, பெரண்டை, முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, ஆவாரம்பூ, வல்லாரை, மூக்கிரட்டை, இந்த மாதிரி வந்து நிறைய வகை மூலிகைகளை வந்து நான் செஞ்சுட்டு இருக்கேன். அது வந்து பருப்பு பொடியாகவும் கொடுத்துட்டு இருக்கேன். வெறும் பொடியாகவும் வேணும்னாலையும் நான் இண்டிவிஜுவலாகவே கொடுத்துட்டு இருக்கேங்க சார். இது பெரண்டை பொடி. இது வந்து மலைப்பகுதியிலேருந்து தான் எடுத்துட்டு வரோம். இந்த பெரண்டையும் நாங்கள் நல்லா காய வச்சு ஒரு பதினஞ்சு இருபது நாள் காய வச்சு அதுக்கப்புறம் தான் பொடி பண்ணி அதோட நம்ம வந்து பருப்பு பொடியெல்லாம் ஆட் பண்றோம். கருப்புளுந்து, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், மிளகாய், அப்புறம் மிளகு யூஸ் பண்ணுறோம், சீரகம் யூஸ் பண்ணுவோம், சோம்பு, இது எல்லாமே சேர்த்து கெமிக்கல் இல்லாமல் நேச்சுரலாகவே நாங்கள் அரைச்சி சேல் பண்ணி விற்கிறோம் சார்.
வணக்கம், என் பேர் பவித்ரா. நான் தர்மபுரியில் வரேன். என்னோட ஐட்டம்ஸ் வந்து skin care products, organic skin care ஃபுல்லாக வந்து இயற்கை முறையில் த தயாரிக்கிற ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் தான். நம்மக்கிட்ட வந்து soap, powder, serum, shampoo, gel, lip balms, பல்பொடி, மிளகாத்தூள், டேண்ட்ரஃப் பேக் இந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
உணவு மட்டும் கிடையாது, காய்கறிகள், அரிசி, பழங்கள் எல்லாமே இயற்கை முறையில விளைந்த அஹ், உணவுப் பொருட்கள் நிறைய இருக்கு இங்க.
பழங்கள்,
சாப்பிட்றதுக்கு அதே மாதிரி இயற்கையா அஹ், விளைந்த பொருட்களை வச்சு ஆயில் கூட, எண்ணெயும் கூட நல்ல சுத்தமான முறையில மரச்செக்கு எண்ணெயில செய்யப்பட்ட எண்ணெயை எடுத்து அந்த உணவுப் பொருட்கள் சமைக்கிறாங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. ரெகுலரா சாப்பிடும்போது திரும்பி திருப்பி வருவதற்கு அந்த எண்ணம் தோன்றுது.
வெளியே வாங்குறது வந்து நம்ம பொதுவாக நிறைய மருந்து அடிச்சிடுறாங்க. அந்த மருந்து இங்கே கிடையாது. நேச்சராக எல்லா பொருளும் வருது, பதநீர் வருது. அந்த சீசனுக்கு உண்டான அனைத்து பொருளும் இங்கே வர்றதுனால ரொம்ப பெருமையாகவும் நல்லாவும் இருக்குது.
லாபம் அப்படின்னு பார்க்கும்போது கொண்டு வந்து விற்கிற விவசாயிகளுக்கும் இல்லை கடை போட்டு அதில் விற்கிறவங்களுக்கும் என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும்?
இது வந்து இந்த இடம் வந்து பர்டிகுலராக என் நண்பரோடது, எங்கள் அமைப்போட ஒரு மெம்பரும் கூட. இது வரலையும் அவங்க நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட காசு வாங்கினதே இல்லை.
ம் ம்
நாமளும் எந்த கடை போடுறவங்க கிட்டயும் ஒரு ரூபா காசு வாங்கினதே இல்லை.
ஆ
அப்போ அந்த இதே அவங்களுக்கு வந்து பெரிய லாபமாக மாறிடும்.
ம் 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 ம்
அவ- அவங்க எடுத்துட்டு வர்றதோட அவங்க வேலை முடிச்சு. இங்க வந்து கடை போடுறதுக்கு ஒரு சார்ஜ் ஒரு இரநூறுபா ஐநூறுரூவா வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அந்த ஃபைவ் ஹண்ட்ரடையோ டூ ஹண்ட்ரடையோ அவங்க பொருளில் ஆட் பண்ணுவாங்க.
ம்
அப்போ அது பண்ணாத போதும் உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து கீழே போயிடும்.
ஓகே.
நீங்கள் டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எங்கள் சந்தையில் ஃபில் ஆகி போகலாம். ஒரு கூழ் பத்து ரூபா இருக்கும், கம்பு கூழ்.
ஆ ஆ
ஒரு பன்னியாரம் அஞ்சு சாப்பிட்டு போனீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருக்கும்.
ம்
பத்து ரூபா இருந்துச்சு, பதினஞ்சு ரூபா வந்துருக்குது இப்போ.
ம் ம் ம்
அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பர்டிகுலராக நீங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபையாக நீங்கள் கருப்பு கவுனியில் அல்வா வேணும்னு கேட்டிங்கன்னா அது வந்து கிலோ அறநூறுவா வரதான் செய்யும். அது கருப்பட்டி போட்டு தான் கருப்பு கவுனியில் அல்வா வேணும்னா அது அறநூறுவா தான் வரும்.
ம் ம் புரியுது புரியுது.
ஆ விலை அதிகம்லாம் சொல்லியிருக்கூடாது. நீங்கள் எந்த தரம் எந்த உயர்வு பார்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ரொம்ப எளிமையாக சாப்பிட்டு போகலாம்.
ஓ ம்
நல்லா சத்துள்ள உணவாக கண்டிப்பாக டெஃபினட்டாக அது வந்து ரொம்ப சத்தானது. அதுக்கு நாங்கள் வந்து ஆத்தன்டிக்காக ஆத்தரைஸ்டாக சொல்ல முடியாது. அது யார் விளைஞ்சாங்க, எந்த மாதம் விளைஞ்சாங்க, எந்த வருஷம் விளைஞ்சாங்க, அது எப்படி விளைஞ்சாங்க, அது இங்கே எப்படி வந்து உணவாக மாறுச்சுன்றதுலையும் இங்கே எல்லாருக்குமே தெரியும்.
எப்படி விளைவிக்கப்பட்டது? ஓகே.
ஒரு ஒரு கடையிலும் அவங்க பொருளுக்கு அவங்க தான் வந்து ஆதாரம்.
ஆ
நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த கேள்வினாலும் கேட்கலாம்.
ஓகே.
சிக்கல் என்னன்னா கூட்டத்தில் அது பதில் சொல்ல முடியாது. சில நேரங்கள் அவாய்ட் பண்ணுவாங்க.
சரி.
நிறைய ஃப்ரீயாக இருக்கும்போது பேசுவாங்க.
இது வெறும் வியாபாரத்துக்குன்னு கிடையாம ஒரு மாதிரி விழிப்புணர்வாகவே நாங்கள் இதை வந்து செஞ்சுட்டே இருக்கோம். நிறைய விழாக்கள் போட்டு நிறைய அங்கங்கே அப்பப்போ வச்சு இதை பற்றி பேசிட்டே இருக்கோம்.
உமாசங்கர்ண்ணா, உங்ககிட்ட இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து இந்த சந்தையை பத்தி ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சது.
ம்
நம்ம சாப்பிட்ற உணவு நஞ்சில்லாத உணவா இருக்கணும், அதே நேரம் அது வந்து சுவையாக இருக்கணும், அதே நேரம் குறைந்த விலையில இருக்கணும் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம ப்ராஃபிட்டபுளாகவும் வந்து விவசாயிக்கும் சரி செய்யறவங்களுக்கும் சரி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தமிழர் மரபு சந்தை மூலமா வந்து நீங்க நிரூபிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய பணி தொடர வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி.